ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோஸில் கோஸு வச்சு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கோஸ் வந்து பொடியாக நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் நீல வாக்கில் வந்து வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பஜ்ஜி மாவு, அப்புறம் தேவையான அளவுக்கு அரிசி மாவு. இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோஸில் வந்து நிறைய ஈரப்பதம் இருக்குது, அதனால் வந்து தண்ணி சேர்த்துக்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைங்க. மாவு வந்து பிசைஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும்போது பிடிக்கிற மாதிரி வருதான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுவும் கூட இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்து கூட பிடிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ போண்டாவை நம்ம வந்து போடலாம். கோஸு பிடிக்காதவங்க இந்த மாதிரி போண்டா செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.